ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, திருஷ்டி தோஷங்கள் நீங்கி முன்னேற்றம் உண்டாகணும்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் சிறப்பு மிகுந்த நாளாக தான் இருக்கிறது. அந்த நாளில் வரக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்தும் திதியை பொறுத்தும் கிழமையை பொறுத்தும் ஒவ்வொரு விதமான பலன்கள் வந்து உண்டாகும். இவை அனைத்தும் ஒன்று சேர வரக்கூடிய அற்புத நாளாக வந்து இருக்கக்கூடிய நாளில் வந்து நாம் செய்தோம்னு சொன்னால் அது வந்து நமக்கு கூடுதல் சிறப்பு உண்டாகும்னே சொல்லலாம். அதாவது வெள்ளிக்கிழமைகளில் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளிச்சுட்டு நாம் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றணும். அப்படி வந்து நாம் தீபம் ஏற்றும் பொழுது நம்மளுடைய வீட்டு நிலைவாசல்லையும் நாம் தீபம் ஏற்றணும். இந்த தீபமானது கிழக்கு திசை பார்த்தவாறு இருக்கணும். மேலும் இந்த தீபத்திற்கு அருகிலேயே ஒரு சிறிய கிண்ணத்திலேயோ அல்லது தட்டிலேயோ பதினோரு என்ற எண்ணிக்கையில் ஏலக்காய் வைக்கணும். நிலைவாசலை ஏற்றிய தீபம் குறைந்தது ஒரு மணி நேரமாவது எரியணும் என்பது குறிப்பிடத்தக்கது. பிறகு தீபத்தையும் ஏலக்காயையும் எடுத்து பூஜை அறையில வைத்து தீபத்தை குளிர வச்சு விடலாம். இதே போல பார்த்தீங்கன்னா நீங்க மாலையிலையும் ஆறு மணிக்கு அதே தீபத்தை வீட்டு நிலைவாசல்ல வச்சு ஏற்றணும். மேலும் அந்த ஏலக்காயையும் நிலைவாசல்ல வந்து தீபத்திற்கு அருகிலேயே வந்து வச்சு விடணும். மாலை நேரத்திலையும் ஒரு மணி நேரம் தொடர்ச்சியாக இந்த தீபம் எரியட்டும். ஒரு மணி நேரம் கழிச்சதுக்கு பிறகு வந்து அந்த தீபத்தை எடுத்து வீட்டு பூஜை அறையில வச்சு குளிர வைத்து விடலாம். ஏலக்காயை உங்களுடைய அன்றாட பயன்பாட்டிற்கு நீங்க உபயோகப்படுத்தி கொள்ளலாம். இந்த முறையில நீங்க சிறப்பு மிகுந்த வெள்ளிக்கிழமையிலேயாக இருக்கட்டும் சரி, அல்லது அற்புதமான ஏதாவது திதி நட்சத்திர நாளாக இருக்கட்டும் சரி, அந்த நாட்களில் வந்து இந்த மாதிரி தீபம் ஏற்றினீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான திருஷ்டிகளும் தோஷங்களும் நீங்குவதோடு குடும்பத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டாகும். இரண்டு வேளையும் வந்து நீங்கள் தீபம் ஏற்ற முடியலைன்னு சொன்னால் ஒரு வேளை மட்டுமாவது இந்த தீபத்தை ஏற்றலாம். அதாவது அன்றாடம் செய்யக்கூடிய தீப வழிபாட்டோடு இந்த ஒரு எளிமையான பொருளையும் அருகில் வச்சதன் மூலம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டாகும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.